Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தருமபுரி பென்னாகரம் அடுத்த நெற்குந்தி முத்தப்பா நகரில் கர்ப்பிணி பெண்களை பரிசோதித்து கருவில் இருக்கும் குழந்தையின் பாலினத்தை தெரிவிக்கும் கும்பல் ரகசியமாக செயல்பட்டது. மாவட்ட மருத்துவ இணை இயக்குநர் சாந்தி தலைமையிலான குழுவினர் ஆய்வு செய்து அந்த கும்பலை வீட்டோடு வைத்து பூட்டி கையும் களவுமாக பிடித்தனர்.
நமக்கு வந்து சட்டம் இருக்கா இல்லையா பார்க்க கூடாதுன்னு
மேடம், நான் சொல்றேன் மேடம், காசு அவர் வாங்க சொன்னா தான் சொன்னேன் மேடம். எனக்கு சத்தியமா தெரியாது மேடம். நான்
இதெல்லாம் டயலாக் சொல்லி கொடுத்துருக்கீங்களா முருகேசனை?
மேடம், சத்தியமா உண்மை இதுதான்.
இவ்வளவு நேரம் ரூம்ல உட்காந்து இப்படி இப்படி பேசுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கீங்களா?
மேடம் சத்தியமா இல்ல மேடம். உங்க கால் கூட பிடிச்சது எங்க பொண்ணுக்கோசரம் ஒரு பொண்ணு போய் பார்த்துட்டு வந்தோம். அதோட சரி மேடம், எனக்கு தெரியாது. எங்க பொண்ணுக்கு பார்த்து இல்லைன்னு சொன்னேன் மேடம்.
எதுக்கு நீ இந்த பிள்ளைய கூட்டிட்டு வர?
அதோட சரி. அந்த பொண்ணு பார்த்தோட இவங்க
புரோக்கர்களை ஒழிச்சா மட்டும்தான் இங்க தருமபுரி உருப்படும்.
சத்தியமா நான் புரோக்கர்.
நான் பார்த்துட்டே இருக்கேன், நீ வைக்கிற பொண்ணுங்கிற.
இல்லை மேடம், நான் பார்த்துட்டு
எதுக்கு இவ்வளவு தூரம் இந்த மலை அடி வந்து இந்த பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்து பாக்குற?
மேடம், பார்த்துட்டு பேஷண்ட்டை வந்து அங்கே அனுப்பிச்சிடுறேன் மேடம். ஃபர்ஸ்ட்லாம் அட்டன் பண்ணுவேன் நான்.
எங்க அனுப்ப?
திருப்பத்தூர் தான் அனுப்பிடுவேன்.
அபாசனுக்கு.
அபாஷன் இல்லை மேடம்.
பின்ன கன்ஃபார்ம் பண்றதுக்கு.
எனக்கு கன்ஃபார்ம் பண்ணுறது பண்ண தெரியாது.
எதுக்கு என் மெஷின் சும்மா விளையாட்டுக்கு எடுத்துட்டு வந்தியா?
இல்லை மேடம், நான் பேஷண்ட் அமௌண்ட் வாங்கிட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு அனுப்பிடுவேன். ரிப்பீட் சரியா தெரியல.
ஆ, சரியா தெரியல, அங்க அனுப்பிடுவேன். இது ஒரு நெட்வொர்க். கருவுல இருக்க குழந்தை கலை கூட தெரியுமா தெரியாதா உனக்கு? எழுதி கொடுத்தானே வந்தேன். இனிமே இந்த வேலையை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி வெயில வந்தியா இல்லையா? உன்னை அப்புறம் எப்படி திரும்ப விட முடியும் வெளியே? நீ குண்டாஸ்ல போட்டு உள்ளதான் கிடக்கணும். நீ உன்னை வெளியே விட்டா இன்னைக்கு எத்தனை வயித்துல இருக்க குழந்தைய, கருவில் இருக்க குழந்தைய அழிச்சிடும். நீ பெண் குழந்தையெல்லாம் அழிச்சு அந்த பாவம் தான் உனக்கு இப்படி எல்லாம் புண்ணாய் கிடக்குது உனக்கு.
நான் ஹாஸ்பிட்டல் வரதே மேடம்.
கார்ல எடுத்துட்டு வந்து மிஷினை எடு. எப்படி மிஷின் கிடச்சி?
காரில் தான் மேடம்.
இந்த மிஷின் எத்தனை எத்தனை குழந்தைய அழிச்சிருக்கு எப்படி கருவுல பொண்ணு பொண்ணுன்னு சொல்லி?
இப்பதான் மேடம்.
நீ பண்ணதை நான் பார்த்தேனே. இப்படி வச்சுட்டு பொண்ணுங்கிற, இப்படி வச்சுட்டு பையங்கிற, என்ன உனக்கு அந்த பொண்ணுன்னு சொன்னதாம்மா அழுதுகிட்டே போகுது. உடனே அது அபாசனம் கோசம் இந்த அம்மா கன்வின்ஸ் வந்து நாங்களே பண்ணிடுவோம் கவலைப்படாதுன்னு.
முருகேசன் என்பவர் வீட்டை வாடகைக்கு எடுத்து தங்கி புரோக்கர் லலிதா மூலம் கர்ப்பிணிகளை அங்கு வரவழைத்துள்ளார். சிறிய ஸ்கேன் கருவி மூலம் 2 நிமிடம் பரிசோதித்து சிசுவின் பாலினத்தை கூறிவிடுவார்களாம். இதற்காக 13,000 ரூபாய் வரை பெற்று வந்துள்ளனர். கருகலைப்புக்கும் ஏற்பாடு செய்துள்ளனர்.
காலையிலேருந்து அவங்கள நாங்கள் ஃபாலோ பண்ணி இந்த இடத்துல வந்து கர்ப்பிணி பெண்களை வச்சு ஒரு 5 கர்ப்பிணி பெண்களை வர வச்சு, முக்கியமாக புரோக்கர் ஒரு அம்மா, அவங்க ஃபோனில் இவங்க காண்டாக்ட் பண்ணி அந்த ஃபோன் நம்பர் வச்சு இங்கே வந்துடுறாங்க. அவங்க கூட்டிகிட்டு வந்து இந்த ரூமில் இந்த வீட்டுக்கு வாடகை கொடுத்து இன்றைக்கி இங்கே ஸ்கேன் பண்ணுறோம், குழந்தைய வயிற்றுல இருக்க குழந்தை என்ன குழந்தைன்னு சொல்கிறோன்னு வர வச்சு ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு 13,000 வாங்கியிருக்காங்க. அவங்கள கீழே படுக்க வச்சு இதை செய்தவர் வந்து ஒரு டாக்டர் கிடையாது. அந்த டாக்டர்னு சொல்கிறாங்க, ஒரு டாக்டர் கிடையாது. அவர் கள்ளக்குறிச்சி சேர்ந்த முருகேசன். இவர் தொடர்ந்து இந்த தொழிலில் ஈடுபட்டு வராரு. நிறைய தடவை தப்பி ஓடி இருக்கிறாரு. இவர்கிட்ட சொகுசு கார் இருக்குது, ஸ்கேன் மிஷின் இருக்குது, ஒரு பெரிய நெட்வொர்க் வச்சுருக்காரு, டிரைவரு அடியாளு எல்லாமே வச்சுருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா காலில் புண்ணோட இங்கே வந்து இந்த 5 பெண்களுக்கு, கர்ப்பிணி பெண்களை பார்க்கறதுக்கோசரம் இந்த மெஷின் எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த ரூமில் படுக்க வச்சு நாங்கள் வந்து பார்க்குறேன்.
பேஷண்ட்டை படுக்க வச்சு அப்படி ஒரு 2 செகண்ட் பார்த்துட்டு உடனே இது உனக்கு வயிற்று இருக்குது பொண்ணு அப்படிங்கிறாரு. அந்த அம்மா அழுதுகிட்டே வெளியே வருது, எனக்கு பொண்ணுன்னு சொல்லிட்டாங்க. இப்படி வச்சு 2 செகண்ட் உனக்கு கருப்பாக இருக்குது வெள்ளையாக இருக்குது, இப்படி இருந்தால் அந்த குழந்தை பையன். இவர் என்ன படிச்சிருக்காரு, இவர் எதுக்காக இந்த மாதிரி சொல்கிறாரு? இவ்வளோ தூரம் அவரை நம்பி இந்த கர்ப்பிணி பெண்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாலக்கோட்டை சேர்ந்த ஒரு பெண் வந்து முதல் குழந்தை நார்மலாக பிறந்திருக்கு, பெண் குழந்தை. இப்போ 2வது மாதமாக இருக்காங்க. 3 மாதத்துலேருந்து இவங்களை ட்ரேஸ் பண்ணுறாங்க. 3 மாதத்தில் போய் கள்ளக்குறிச்சியில் போய் பார்த்துருக்காங்க என்ன குழந்தைன்னு சொல்லி. பெண்ணு மாதிரி இருக்குது, ஆனால் சந்தேகமாக இருக்குது, நீங்கள் 5 மாதத்துல இங்கே வந்துருங்கன்னு சொல்லி இன்றைக்கி இங்கே வர வச்சு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வர வச்சுருக்காங்க. இப்படி வந்து கர்ப்பிணி பெண்களும் அவங்க கணவருமே கூட வந்து இந்த ஒரு சட்டவிரோத செயலுக்கு உடந்தையாக இருந்தால் எப்படி இந்த தருமபுரி மாவட்டத்தில் நம்ம வந்து பெண் குழந்தை விகிதம் குறையதை எப்படி தடுக்க முடியும்? ஒவ்வொரு 1000 ஆண் குழந்தைங்களுக்கு எத்தனை பெண் குழந்தை பிறக்குது, அது வந்து மிகவும் கம்மியாக இருக்குது. காரணம் வந்து இந்த மாதிரி சட்டவிரோதமான மிஷின் எடுத்துகிட்டு புரோக்கர் மூலமாக ஃபோன் பண்ணி பேசிக்கிறாங்க. டாக்டர் உன்னை இத்தனை மணிக்கு வர சொன்னாங்க, இந்த இடத்துக்கு வந்துருங்க. இங்கே இப்போ இந்த சொல்லப்பட்ட லலிதான்ற அந்த புரோக்கர் பார்த்தீங்கன்னா அந்த இந்தூர் பக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டாப்புக்கு வர சொல்லி அங்கேருந்து வழி நடத்தி இங்கே கூட்டிகிட்டு வராங்க. இங்கே வந்து பார்த்துட்டு இந்த குழந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த அம்மா வந்து இல்லைங்க எங்களுக்கு பொண்ணு ஏற்கனவே இருக்குது, இந்த பொண்ணு வேண்டாம், இல்லை நாங்களே பண்ணிடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவ்வளோதான் ஆகும்னு சொல்லி அந்த பொண்ணை சட்டவிரோத கருக்கலைப்புக்கும் அவங்க ரெடி பண்ணுறாங்க. இதுக்கு உடன் போகாமல் நாம் வந்து எவ்வளவு செஞ்சாலும் இந்த சம்மந்தப்பட்ட முருகேசன் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடிக்கடி கைது செய்யப்பட்டு பெயிலில் வந்து இப்போ பண்ணியிருக்காரு. இப்போ கடந்த வந்து ஜெயிலுக்கு போய் 3 மாதம் தான் இருக்குது, பெயிலில் வந்திருக்காரு. பெயிலில் வந்து இவர் பண்ணுறாரு. இவர் வெளியே வராத அளவுக்கு காவல்துறை கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை எடுக்கும்.
மருத்துவம் படிக்காத முருகேசன் கையடக்க ஸ்கேன் கருவியை வைத்துக் கொண்டு பல்வேறு மாவட்டங்களில் முகாமிட்டு சிசுவின் பாலினம் கண்டறிந்து தெரிவித்து காசு பார்த்து வந்துள்ளார். கள்ளக்குறிச்சியை சேர்ந்த முருகேசன், அவருக்கு உதவிய நடராஜன், டிரைவர் சின்னராஜ் மற்றும் நெற்குந்தி முத்தப்பா நகரைச் சேர்ந்த புரோக்கர் லலிதா ஆகியோர் கைது செய்யப்பட்டனர்.